ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆலமர கட்சியோட ரொம்ப விசுவாசமான ரெண்டு சைக்கோகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ரெண்டு சைக்கோவும் தளபதி vijay அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வந்த நாள்ல இருந்து அவரை விமர்சனம் பண்ணி விமர்சனம் பண்ணி ட்ரெண்டிங்கில் வந்துட்டு இருக்கு. ஸோ அதில் முதல் சைக்கோ யாருன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு ஆபாச சைக்கோ. பயங்கரமான கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் யாருக்குமே இந்த கெட்ட வார்த்தைகள் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு தனக்கு மட்டும் தான் கெட்ட வார்த்தைகள் தெரியும், தன்னால் மட்டும் தான் பேச முடியும் அப்படின்னு ஒரு மிதப்பில் இருக்கக்கூடிய ஒரு சைக்கோ. இந்த சைக்கோ என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆலமர கட்சி யாராவது விமர்சனம் பண்ணிட்டாங்க அப்படின்னா மொதல் ஆளாக வந்து முள்ள மல்லு கட்டிட்டு அவங்கள பார்த்து அவங்களுடைய குடும்பம் அப்படி தரக்குறைய விமர்சனம் பண்ணுவார், ஆபாசமான கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி. அதுக்கு அந்த ஆலமர கட்சியோட அந்த வேர்கள் இருக்குல்ல, பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி இவர் தூக்கி தூக்கி அப்படியே எல்லா மேடைகளையும் ஏற்றி விட்டு அழகு பார்ப்பாங்க. ஸோ அதனால இவர் பார்த்தீங்கன்னா ஒரு முரட்டு முட்டா கொடுத்துட்டு எதிர்த்தரப்புல உள்ளவங்களாம், அதாவது அது பெண்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, ஸோ ரொம்ப அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி கேவலமாக விமர்சிக்கக்கூடிய இருக்கு. ஸோ இதன் மூலமாகவே இந்த சைக்கோ சம்பாதிச்சிட்டு இருக்கு. ஏன்னா இப்படி ஒரு ஆள் நமக்கு தேவை, அப்பதான் நம்மளுடைய கட்சியை வழிநடத்த முடியும். ஸோ இவர் இருந்தால் தான் நம்ம வந்து கட்சிக்கு ஒரு பலம், எதிரணிகள் யாரும் நம்மளை பார்த்து விமர்சனம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மிதப்பிலேயே இவருக்கு சோறு போட்டு வளர்த்துட்டு இருக்கு ஆலமர கட்சி. அதனாலே அந்த மிதப்பிலேயே நம்மளுக்கு பின்னாடி ஆலமர கட்சி இருக்கு, நம்மளை யாரும் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு மிதப்பிலேயே இன்னைக்கு தளபதி vijay அவர்களுக்கு எதிராக அப்படின்னா ஒரு ட்விட்டர்ல ஒரு அறிக்கை ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, தளபதி vijay அவர்களை பார்த்து அறிக்கை சைக்கோ. அதாவது தளபதி vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல அறிக்கை விடுறாருல, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஆளுங்கட்சியை பார்த்து அவங்க தப்பு பண்ணும்போது விமர்சனம் பண்றாரு. இப்போ தான் கட்சியை சார்ந்தவங்களே ஆளுங்கட்சி தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, அதாவது உதவி பண்ண தான் போனாங்க, தீ விபத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி பண்ண போனதுக்கு அவங்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி அவங்க மேல ஒரு அடக்குமுறை கையாளும் போது அதை எதிர்த்து இதுக்கப்புறமும் நீங்க வந்து இந்த நேரம் தொடர்ந்துச்சுன்னா நான் ஒரு அறப்போராட்டத்தை நானே முன்னெடுப்பேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா அறிக்கையோ காட்டமான ஒரு அறிக்கை வெளியிட்டு தளபதி vijay அவர்கள். ஸோ அதுக்காக தான் இவர் போட்டிருக்காரு, அதாவது அறிக்கை சைக்கோ அப்படின்னு தளபதி vijay அவர்களை பார்த்து. நான் என்ன சொல்றேன்னா, அவர் ஒரு கட்சியோட தலைவர் லூசு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மக்கள், அவங்க கட்சியாக இருந்த மக்கள் பாதிக்கப்பட்டாலும் பொதுமக்களுக்கு ஒரு பாதிப்புனாலோ ஆளுங்கட்சியா இல்லை யாராக இருந்தாலும் விமர்சனம் பண்ணாதான் செய்வார். அதுதானே கட்சியை ஒரு அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு. அரசியல் பண்ணாமல் அவிலா பண்ணுவாங்க அவங்க தலைவர் சொன்ன மாதிரி. அதாவது உங்களுக்கு நான் மட்டும் குத்துவே கூட எதிராக வரும், நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஸோ அவரால் அவர் கட்சி தலைவர் விமர்சனம் பண்ண செய்வார். ஆனால் அதுக்கு பதில் சொல்ல திராணி இல்லாமல் தெம்பு இல்லாமல் இந்த எச்சிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை அறிக்கை சைக்கோன்னு விளம்பரப்படுத்தும் போது நம்மளுக்கு இந்த ஆபா சைக்கோவை என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சு. அதனால தான் அதை பற்றி இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு நினச்சி பேசிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆபா சைக்கோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்னெல்லாம் தோணும்? ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன் மேடையிலேயே கட்சியை சார்ந்த பெண்கள் இருக்கும்போதே அவங்களுக்குள்ள கட்சியில் யார் இருக்காங்களோ அவங்க, அவங்க குடும்பம், அவங்க பர்சனல் எல்லாத்தையும் பற்றி ஆபாசமாக தகாத வார்த்தைகளை பேசுவார். அது எப்படி அந்த கட்சியை சார்ந்தவங்க அனுமதிக்காங்கன்னு நம்மளுக்கு புரியல. அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட்டு அந்த ஆலமர கட்சி. இல்லை இப்போ கூட ரீசெண்டாக இடையில தயாநிதி மாறன் கூட இந்த ஆபாச சைக்கோ அப்படி அவர் தூக்கி பிடிச்சி புகழ்ந்து பேசுறாரு. அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா எதிரணியில் உள்ளவங்களை பந்தாடுறாரு, இவருடைய பேச்சு தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீம்ஸாக வந்துட்டு இருக்கு. இளைஞர்கள் எல்லாரும் இவருடைய பேச்சு வச்சு தான் மீம்ஸே போடுறாங்க, ரீல்ஸ் போடுறாங்க. அந்த அளவுக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த பேச்சாளர் அப்படிங்கிற மாதிரி தூக்கி பிடிச்சி பேசும்போது அப்போ அந்த கட்சி 75 வருடமாக அவரால் கட்டி இயக்கப்பட்ட அந்த இயக்கம் அப்படி இயக்கம் இப்படி இயக்கம் சொல்றாங்க. கடைசியில் அவங்க கட்சியை காப்பாற்றுறதுக்கு ஒரு ஆபாச எச்ச இந்த ஆள் தான் தேவைப்படுதா அப்படின்னு நினைக்கும் போது கேவலமா இருக்கு. ஸோ இதுதான் உங்களுடைய அந்த 75 வருட கால பாரம்பரியமா அப்படின்னு நினைச்சு. ஏன்னா கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷம் தான் ஆகுது. ஆனால் தளபதி vijay அவர்கள் இவங்களால பார்த்தீங்கன்னா எல்லாம் பீஸ் பண்ண பழுப்பு, எல்லாம் பார்த்தீங்கன்னா வயதான, சரியா? உங்களுக்கே அவ்வளோ இருக்கும்போது தளபதி vijay அவர்கள் பக்கம் இருக்கிற எல்லாமே இளைஞர்கள், எல்லாம் 25 30 வயசு பசங்க, எல்லாம் துடிப்பா உள்ளவங்க. ஸோ ஆனால் அவர் அவங்கள கட்டுப்படுத்தி அழகா ஒரு, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சினிமா குடிகள், அவர் விசிலடிச்சாங்க குஞ்சுகள் அப்படின்னு என்னெல்லாமே விமர்சனம் பண்ணாலும் அந்த இளைஞர்களை அவர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகா வழிநடத்துறாரு. உங்களை பற்றி ஆபாசமாக பேசுகிறாரு. என்னன்னா டீசெண்டாக தானே அந்த எதிர்ப்பை காட்டுறாரு. அவங்க விமர்சனம் கூட எல்லாமே பார்த்தீங்கன்னா டீசெண்டாக தான் இருக்கும். எந்த இடத்துலையுமே தரம் தாழ்ந்து எந்த ஒரு விமர்சனமே இருக்குது. ஆனால் இந்த 75 வருட பாரம்பரிய ஆலமர கட்சி தான் பார்த்தீங்கன்னா அவங்க சைட்ல இருந்து இந்த மாதிரி ஆபாச சைக்கோவெல்லாம் வச்சுக்கிட்டு நம்பி அவங்கள முன்னாடி ஏற்றி விட்டு மேடைகளில் எதிரி ஆபாசமாக அசிங்கமாக விமர்சனம் பண்ண வைக்கிறாங்க. அப்போ இதே தெரிஞ்சிருக்கும் இவங்க யாரை நம்பி இருக்காங்க. கடைசியில் இந்த ஆபாச சைக்கோவை நம்பி இந்த ஆலமர கட்சி 75 வருட பாரம்பரிய கட்சி இருக்குன்னு நினைக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப கேவலமா இருக்கு, சிரிப்பா வருது. சரி, ஓகே. இப்போ அதுக்கு அடுத்தாப்புல ஒரு சைக்கோ யாருன்னு கேட்டீங்கன்னா விளம்பர சைக்கோ. இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா இவரும் அவரே மாதிரி தான். தளபதி vijay அவர்கள் எப்போ அரசு கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்தாரோ அந்த நாள்ல இருந்து அவரை விமர்சனம் பண்ணி விமர்சனம் பண்ணி தான் ஒரு பெரிய ஆளா காட்டிட்டு இருக்காரு இந்த அரசியல் உலகத்துல. அதாவது அந்த ஆலமர கட்சிக்கு நான் தான் பெரிய விசுவாசின்னு காட்டுறதுக்காண்டியே தளபதி vijay அவர்களை அப்படி விமர்சனம் பண்ண வேண்டியது. ஸோ இப்போ அப்படி நிறைய நீங்க பார்த்துருப்பீங்க, தளபதி vijay அவர்கள் மாநாட்டில் பேசும்போதே ஒரு ட்விட்டர்ல போட்டு பெரிய ஆளை காட்டிக்கிட்டாரு. ஏன்னா எப்பவுமே ஒரு பெரிய ஆளை விமர்சனம் பண்ணாதான் நாமளும் ரீச் ஆகும் எல்லார்கிட்டையும். ஸோ அதே கணக்கு தான் இவர் கணக்கு. அந்த மாதிரி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விட்டர்ல ஒன்று போட்டுருக்காரு. என்ன கேட்டீங்கன்னா தளபதி vijay அவர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி விமர்சனம் பண்ணி அறிக்கை விட்டால நேற்று 2 நாள் விட்டுட்டு இருக்காரு. ஸோ உடனே அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நீங்க அப்பப்போ அறிக்கை விடுங்க சார், அப்பதான் நீங்க அரசியல் இருக்கீங்கன்னே எங்களுக்கு தெரியும். ஸோ ட்ரீம் சிஎம் 2026 அப்படின்னு ஒரு ட்விட்டர் தளபதி vijay அவர்களை டேக் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ அதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுச்சு, இந்த bose venkat பத்தி கேட்கணும்னா நீங்களும் அப்பப்போ தளபதி vijay அவருக்கு ஒரு ட்விட்டர்ல ஒரு அறிக்கை விடுங்க, அந்த ரிப்ளை கொடுங்க. ஏன்னா அப்பதான் bose venkat ஒரு ஆளு இந்த தமிழ்நாட்டுக்கு இருக்காங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இல்லைன்னா bose வெங்கட்லாம் யாருக்கா தெரியுமா? உண்மையே இன்னைக்கு பாருங்களேன், இந்த bose வெங்கட்டுங்கிற ஆளு ட்விட்டர்ல இருக்காங்கிறது எனக்கே மாநாட்டில் தளபதி vijay அவர்களை விமர்சனம் பண்ணி ஒரு ட்விட்டர்ல ஒரு அறிக்கை விட்டார்ல. ஸோ நீங்க உங்களை நம்பி நாங்கள் அரசியல் பண்ணுமோ ஏதோ ஒன்று போட்டிருந்தாரு. ஸோ அதை பார்க்கும்போது தான் எனக்கே தெரிய ஆரம்பிச்சது. ஏன்னா அதுக்கு முன்னாடி லாங் லாங் அகோ ஒரு சீரியல்ல எல்லாரும் அவரை பார்த்துருக்க அந்த மூஞ்ச பார்த்த மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் தெரியவே தெரியாது. ஸோ இப்போ எப்படி தெரியுது ரீச் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா தளபதி vijay அவர்களை விமர்சனம் பண்ண மாதிரி தான் 4 யூடியூப் சேனல்ல உங்களை கூட்டு உட்கார வச்சு பேச விடுறான். இதுக்கு முன்னாடி நான் கேட்கறேன், இந்த bose venkat எந்த யூடியூப் சேனல்லையாவது எங்கேயாவது நீங்க பாத்துருக்கீங்களா? நாளை ஒரு மனுஷனை யாருக்கா தெரியுமா நினைக்கிறேன். யார் யாரெல்லாம் ட்ரெண்டிங்கில் ஆகணும், வைரல் ஆகணும், ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் தளபதி vijay அவர்களையோ தளபதி விஜயோடைய அரசியலை பத்தி விமர்சனம் பண்ணணும். அப்படி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க ஒரே நாள்ல ஒவ்வொரு ட்ரெண்டிங் ஆகிறாங்க. ஏன்னா தளபதியை பார்க்கறதுக்காக தளபதியை பத்தி என்ன சொல்றாங்க, அவருடைய ஃபேஸ் எங்கேயாவது வந்து போட்டோ வச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்காகவே என்ன உள்ள என்ன இருக்கு, என்ன பேசுறாங்க அப்படிங்கிற கவனிக்கிறதுக்காகவே அவ்வளவு பேரும் அதை வந்து லைக் பண்றாங்க, அதை பாக்குறாங்க, வியூஸ் போகுது. ஸோ அதனாலேயே நாம ரீச் ஆகணும், நம்மளுக்கு இந்த 75 வருடம் இந்த கட்சி இருக்குல்ல, ஆலமர கட்சி, அதுகிட்ட ஒரு விசுவாசத்தை காட்டணும்னா அவங்களுக்கு எதிராக இருக்கிறது இப்போ புதுசாக அரசியலுக்கு யார்? தளபதி vijay அவர்கள். ஸோ அப்போ அந்த விஜயை நாம வந்து பார்த்தீங்கன்னா அப்படி விமர்சனம் பண்ணி அவரை வந்து திட்டுற மாதிரி எல்லாமே பண்ணணும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பிடிச்சிரும், நம்மளை உச்சி முந்துருவாங்க, நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஒத்த எம்எல்ஏ சீட்டாக கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இந்த போசுக்கிட்ட பார்த்தீங்கன்னா அப்படி உருது இப்படி உருது பார்த்தீங்கன்னா கதறுது, குட்டிக்காரன் ஓடுது. ஆனால் பாவம், ஆனால் இந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல. இவர் இப்போ வந்தவர், இதுக்கு முன்னாடி காலங்காலமாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முரட்டு முட்டு கொடுத்துட்டு அவங்ககிட்ட எப்படியாவது வாங்கிடணும் சீட்டுகளை அப்படின்னு சொல்லி அதுக்காக போராடிட்டு மல்லு கட்டிட்டு இருக்கிற எத்தனை கட்சி இருக்கு தெரியுமா? விடுதலை சிறுத்தை கட்சி, அப்புறம் மதிமுக, வைகோ, ஸோ இப்படி நிறைய கட்சிகள் இருக்கு. ஸோ இந்த கட்சிகளாலேயே ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு மேலே போக முடியல. ஆனால் நேற்று வந்துட்டு மல்லு கட்டி குட்டிக்காரன் அடிச்சுட்டு போசுக்கிட்டு என்ன கிடைக்கும்? நாம தான் போட்டுவிடுவோம். கடைசி வரைக்கும் அவங்ககிட்ட இருந்து ஒரு 200 ரூபா தான் பேமெண்ட், அதை தாண்டி ஒன்றும் கிடைக்காது. அதை யாராவது சொல்லுங்கப்பா இந்த bose venkat. அது தெரியாம இந்த bose venkat பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு விசுவாசியை தன்னை காட்டணும், ஆலமர கட்சிக்கிட்ட நான் தான் உங்க விசுவாசி காட்டுறதுக்காண்டி தளபதி vijay அப்பப்போ வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு அவரும் ட்ரெண்டிங்ல வந்துட்டு இருக்காரு. ஆனா தளபதி vijay அவர்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்ட பிச்சை. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வரலன்னா உங்களுக்கு இது கிடைக்கவே கிடைக்காது, உங்களுக்கு இந்த பப்ளிசிட்டியும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஸோ அதை புரிஞ்சுடுங்க, உங்களுக்கு வாழ வச்சுட்டு இருக்க தளபதி vijay அவர் தான். அந்த மனுஷனை பத்தி ஒன்று புகழ்ந்து பேசணும், திட்டணும். இதுதான் இப்போ தமிழ்நாட்டு அரசியலே ட்ரெண்டிங் ஆகணும் அப்படின்னா ஒரே வழி அது ஒன்று தான், வேற எந்த வழியுமே கிடையாது. அதனால தான் இங்கே நிறைய எச்சங்க அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அவரை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது விமர்சனம் மட்டும் நம்ம தவறு சொல்ல மாட்டோம். நம்ம நாட்டில் யார் வேணாலும் அரசியல் பேசலாம், அதெல்லாம் தவறு கிடையாது. ஒருத்தருக்கு பிடிச்சவங்க தூக்கி பேசுவாங்க, பிடிக்காதவங்க விமர்சனம் பண்ணுவாங்க. இப்போ நாம கூட தளபதி விஜயோட அரசியலை பிடிச்சிருக்காங்க சப்போர்ட் பண்றோம். அதனால இப்போ bose venkat அவர்களும் விமர்சனம் பண்ணலாம், அதுவும் தவறு கிடையாது. ஆனா அவர் பேசும்போது அவர் இந்த tweet லாம் பண்ணும்போது ரொம்ப நக்கலா ஒரு நையாடித்தனமா பெரிய இதோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை சாணக்கியன் மாதிரியும் அரசியலை கரைச்சு குடிச்ச மாதிரியும் அவங்க பயங்கரமா இந்த மைக்கை பிடிச்சி பேசும்போதும் tweet போடும் போதும் பார்க்கும்போது நம்மளுக்கு அதுக்கு பதிலடி கொடுக்கணும்னே தோணுது. அதனால தான் அந்த bose venkat கொடுக்கும். இப்போ sivaji krishnamurthy பார்த்தீங்கன்னா ஒரு ஆபாச ஒரு எச்சத்தனமான ஒரு ஆளு சைக்கோ. அதனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆபாச சைக்கோ. இந்த bose venkatக்கு அதனால தான் நம்ம விளம்பர சைக்கிள் கொடுத்துருக்கோம். இது முழுக்க முழுக்க தன்னை வந்து விளம்பரப்படுத்திக்கணும், தான் வந்து அரசியல்ல ஒரு பெரிய ஆளு, நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 75 பாலமர கட்சிக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவன், நெருங்கினவன், ஸோ அப்படின்னு காட்டுறக்காண்டியே அப்பப்போ பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவருடைய tweet டுக்கு ரிப்ளை கொடுத்துட்டே இருக்காரு. ஸோ அதனால தான் இன்னைக்கு அந்த அளவுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ பதிவு. ஸோ இதுக்கு அடுத்த நம்ம யாரை பத்தி பேச நினைக்கிறேன் கேட்டீங்கன்னா சபாநாயகர் அப்பாவு. அதாவது இவர் ஒரு வயதானவர், ஒரு சபாநாயகர், இவ்வளவு வயசாயிருக்கு, ஒரு முதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. ஒரு சபாநாயகர்னா என்ன? அதாவது நீங்க எந்த கட்சியை சார்ந்தாலும், ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க தான் சபாநாயகர் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எதிர்கட்சி வராங்கன்னா ஒரு சட்டமன்றத்தில் ரெண்டு பேரும் விவாதிக்கும் போது சரியான ஒரு இடத்துல நீங்க ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். அந்த இடத்துக்கு வந்து சபாநாயகர் வச்சதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேருக்கும் பொதுவானாங்க. ஆனா நீங்க பார்த்தே இருங்க, என்னைக்காவது சட்டமன்றத்தில் இவர் முழுக்க முழுக்க ஏதோ ஆளுங்கட்சியோட சமையல்காரரா இந்த ஒரு இதுல வேலைக்காரங்க மாதிரி அவங்களுக்கே முழுக்க முழுக்க அப்படியே தூக்குவாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. அந்த அளவுக்கு ஆளுங்கட்சி எது சொன்னாலும் ஆமா சாமி ஆமா சாமி, எதிர்கட்சி வந்து ஒரு வாய்ப்பு கூட நீங்க உடனே அவை குறிப்பில் நீங்க வெளியிடுங்க. அதே மாதிரி தான் எப்ப பார்த்தாலும் ஆளுங்கட்சிக்கு வந்து ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரன் மாதிரியே செயல்பட்டு இருக்காரு இவரு. ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கும் ஆளுங்கட்சிக்கு அப்படி தூக்கி பிடிக்கிற மாதிரி முரட்டு முட்டா தன்னுடைய விசுவாசத்தை காட்டுறாரு இந்த சபாநாயகர் அப்பா அவர்கள். என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, தளபதி vijay அவர்கள் இப்போ தன்னுடைய கட்சிக்காரர் நடந்த அந்த அநீதிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோக்குள்ள காட்டமாக ஒரு அறிக்கை விட்டாங்க தெரியும். அதுக்கு முன்னாடி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு இந்த வருடம் போய் முதலமைச்சர் மோடி அவர்களை போய் சந்திச்சார்ல. அதாவது 3 வருடங்களாக போகாம இப்போ போறதுக்கு காரணம் உங்களுடைய குடும்ப சுயநலத்துக்காக தமிழ்நாட்டு மக்களை அடக வைக்கீங்க, அதாவது நீங்க வந்து கபடதாரிகள், நாடகம் ஆடுறீங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணியிருந்தால அதை நிருபர்களை விட்டு கேட்கறாங்களாம். அதுக்கு இவரு அதாவது தமிழக முதல்வருக்கு இந்த வேடம் போட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது, இந்த வேடம் தரிப்பது வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்களோட வேலை, அவங்க தான் இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அதாவது மறைமுகமாக தளபதி vijay அவர்கள் தான் வேஷம் போட்டு நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி குத்தி கட்டுறாரு இவரு. யோ, அவர் படத்துல நீங்க சொல்ற மாதிரி பயங்கரமா வேடம் போட்டு நடிப்பாரு, அதெல்லாம் ஊர்வலத்துக்கு தெரியும். இங்க அவர் அரசியல் பண்ண வந்திருக்காரு, அவர் முழு நேர அரசியல்வாதி. அதனாலதான் உங்களெல்லாம் போட்டு பொல பொலம் பொழக்காரு. உங்களால வந்து பாத்தீங்கன்னா என்ன பேசணும்னு தெரியாம நீங்க திரும்பியும் அவர் ஒரு நடிகருங்கிறது மட்டும் தான். அதாவது அவர் எப்படி சித்தரிக்காங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா அவர் ஒரு நடிகர், அவருக்கு அரசியல் பத்தி ஒன்றும் தெரியாது, அவர் ஒரு வெறும் நடிகர், வெறும் நடிகர்னே அவரை கட்டமைப்பு பார்க்குறாங்க அந்த ஒரு வளையத்துக்குள்ள. ஆனா அதெல்லாம் எப்பவுமே பிச்சு பதிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியா ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக மாறிட்டாரு. மக்கள் மத்தியில அவருக்கு செல்வாக்கு நாளுக்கு நாள் கூட்டிகிட்டே போகுது. அதை தான் இவங்களால தாங்க முடியல. அதுக்கு தான் வந்துட்டு இந்த அளவுக்கு கதறிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கதறல்கள் டெய்லி நடந்துட்டு இருக்குங்க. நாம வந்து எல்லாத்துக்கும் பதில் கொடுக்க முடியல. ஸோ ஏதாவது ஒன்று ரெண்டு நம்முடைய கண்ணில் படுறது, நம்ம வந்து எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் கொடுக்கணும். அதாவது நம்ம விமர்சனம் பண்றதுக்கும் ஒரு லெவலில் இருக்கணும்ல, லெவலில் இல்லாததான் அந்த ஆபாச எச்சையெல்லாம் உங்களுக்கு சொல்றது புரியுது. இந்த ஆபாச சைக்கோவெல்லாம் பற்றி நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இருந்தாலும் அவங்க பெரிய ஒரு இது மாதிரி இந்த ட்விட்டரில் அறிக்கை விடும் போது அதை பார்த்து கடந்து போக முடியல. போகிற போக்கில் ஒரு மிதி விழுந்து தோணுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பதிலடி கொடுக்குறோம். ஸோ இந்த பதிலடியை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம பேசின வீடியோக்கள் ஏதாவது பிடிச்சிருக்கா இல்லையா, ஏதாவது மாற்று கருத்துக்கு எதாவது இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.